பிராமண குலத்தவர்களுக்கு இறைவனை தொட்டு பூஜை செய்கின்றவர்களுக்கெல்லாம் இந்த சுபதீட்டு வந்து பதினோரு நாட்கள். எப்பொழுது எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே உள்ளவர்கள் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்று அங்கத்தே பழக்க வழக்கங்கள் கலாச்சாரத்தை மேற்கொள்ள வழிகிட்டார்களோ, என்று வெளிநாட்டுக்கு பணத்திலே மோகங்கொண்டு அதிலே மயக்கமுற்றார்களோ, அன்று எங்களுடைய யாழ் மாநகரம் தலைகீழாக மாறிவிட்டது. அந்த முப்பத்தொரு நாட்களும் நாங்களும் அந்த தீட்டை காக்க வேண்டும். யாழ்ப்பாண நகரம் பக்திக்கும் சமய ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களுக்கும் படிப்பிலேயும் பேர் போன இடம் உலகத்திலே யாழ் மாநகரம். ஒரு குழந்தை தாயின் வயிற்றிலே ஜனனமாகின்ற பொழுது அது சுபகாரியம்னு சொல்வார்கள், மங்களகரமான காரியம். தரணீகற்ப சம்பூதம் வித்யுத்காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்திகஸ்தம் மங்களம் பிரணமாம்யகம். எல்லாம் வல்ல ஐபிசி நேயர்களுக்கு முருகனுடைய திருவருள் என்றென்றும் கிடைக்க பிரார்த்தித்து இன்றைய தினம் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், சாதாரணமாக இந்துக்களாக பிறந்த இந்து சமயத்திலே இந்துக்களாக பிறந்த நாம் ஒவ்வொருவரும் கடைப்பிடிக்க வேண்டிய ஆசௌஷம் என்று சொல்லப்படுகின்ற தீட்டு என்று சொல்வார்கள். தமிழிலே அதை தொடக்கு என்று சொல்வார்கள். அப்படியான தொடக்குக்கள் ஏற்படுகின்ற பொழுது நாங்கள் அதற்கு அந்த தொடக்க காலங்கள் தீட்டு காலங்களிலே என்னென்ன பரிகாரங்களை செய்ய வேண்டும், அதை எப்படி அந்த தீட்டுக்களை நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டும், எப்ப எப்பொழுது நாங்கள் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்பது சம்பந்தமாக சிறு குறிப்புகளை உங்களுக்கு தர இருக்கின்றேன். ஒரு குழந்தை தாயின் வயிற்றிலே ஜனனமாகின்ற பொழுது அது சுபகாரியம் என்று சொல்வார்கள், மங்களகரமான காரியம். ஆண் பிள்ளையானால் நாங்கள் இருபத்தொரு நாள் அந்த தீட்டை மேற்கொள்ள வேண்டும். என்ன காரணம் நாங்கள் முப்பத்தொரு நாள் அந்த தீட்டை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கு காரணம் என்னென்றால், நாங்கள் சைவ சமயத்திலே பிறந்தாலும் அந்த சைவ சமயத்திலே ஒரு சைவ சமயத்தில் உள்ளவர்கள் எப்படி எப்படி அந்த மதத்துக்குண்டான முறைகளையெல்லாம் கடைப்பிடிக்க வேண்டுமோ அதை நாங்கள் கடைப்பிடித்து ஒழுகாமல் இருப்பதனாலே அந்த முப்பத்தொரு நாள் நாங்கள் அந்த தீட்டை நாங்கள் காக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. உண்மையாக ஒரு இந்து சமயத்திலே பிறந்த ஒருவர் ஒரு சைவ சமயத்திலே உள்ளவன் தீட்சை சிவதீட்சை கேட்க வேண்டும். காலையிலே ஆதி காலத்திலே நான் சிறுபிள்ளையாக இருக்கின்ற பொழுது நான் என்ற கண்ணாலே பார்த்திருக்கின்றேன். எனக்கு ஒரு ஐந்து வயது ஆறு வயதாக இருக்கின்ற பொழுது நான் பல இடங்களிலே என்னுடைய தந்தையாருடன் கோயில்களுக்கு செல்வேன். ஒரு ஊர்களிலே கோயில்களிலே விழாக்கள் நடைபெறுகின்ற பொழுது தந்தையாருடன் சென்று அந்தந்த கிராமங்களிலே உள்ளவர்களுடன் பழகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்பொழுது நான் சிறுபிள்ளையாக இருக்கின்ற பொழுது கவனித்து பார்ப்பேன் நன்றாக. வயதானவர்கள் கூட, நான் சின்ன பிள்ளையாக இருக்க ஐந்து வயதாக இருக்கின்ற பொழுது வயது போனவர்கள் அறுபது எழுபது வயது நல்லா படித்தவர்கள், பழைய காலத்திலே நல்லா படித்த பாடசாலை அதிபர், இப்படி படித்தபடிய பெரியவர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள் என்றால் வெள்ளை வெட்டி சால்வை கட்டியிருப்பார்கள். கோயிலுக்கு வருகின்ற பொழுது பாடசாலைக்கெல்லாம் அதிபர் வருகின்ற பொழுது என்ன செய்வார் என்றால், நான் படித்த பள்ளிக்கூடத்திலே கூட எனக்கு அந்த பாடசாலை அதிபராக இருந்தவர் கூட என்ன செய்வார் என்றால், பாடசாலையிலே நான் எனக்கு மற்ற மாணவர்களுடன் என்னை இருக்க விட மாட்டார். தனக்கு பக்கத்திலே ஒரு கதிரையை போட்டு உட்கார வைப்பார். என்றால் நீங்கள் ஐயர் பிராமண குருக்கள் ஆனபடியால் மற்றவர்களுடன் உட்காரக்கூடாதுன்னு சொல்லி தனக்கு பக்கத்திலே தன்னுடைய மேசைக்கு பக்கத்திலே கதிரை போட்டு உட்கார வைப்பார். அதே போன்று நான் பாடசாலை விட்டதும் விட்டு வந்து விடுவேன். வந்துட்டு சில சமயம் அம்மா சொல்லுவாள், கடையிலே போய் இதை பொருட்கள் வாங்கி. அப்போ நான் எங்களோட வீட்டில் இருந்து அந்த ஒழுங்கையாலே மெயின் வீதிக்கு வந்து கடைக்கு வருவேன். அப்பொழுதுதான் என்னுடைய அதிபர் பாடசாலையை பூட்டி விட்டு சைக்கிளிலே வருவார். அவர் எப்படி என்றால் சைக்கிளிலே வயம் வய வயனா எனக்கு ஒரு அஞ்சாறு வயசு இருக்கைக்குள்ள அவருக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயது இருக்கும். நல்ல வயதானவர். வெள்ளை நேஷனல் ஷர்ட் போட்டிருப்பார், அதற்கு மேலே ஒரு சால்வை போட்டிருப்பார், வெள்ளை வேஷ்டி கட்டியிருப்பார் பாடசாலை அதிபர். நான் அந்த ரோட்டிலே ஏறி வருகின்ற பொழுது அந்த ஒழுங்கால வந்து ரோட்டில் ஏறுவேன். அவர் என்ன செய்வார் என்றால் தூரத்திலே வரைக்குள்ள என்னை கன்றுவார். நான் ரோட்டில் ஏறினதை கண்டு உடனே அந்த இடத்துல இறங்கி சைக்கிளை விட்டு இறங்கி தோளிலே இருக்கின்ற சால்வையை எடுத்து அந்த கையுக்குள்ளே கமக்கட்டுக்குள்ளே வச்சிருவார். வைத்துக்கொண்டு அப்படியே நிற்பார், சைக்கிளுக்கு பக்கத்திலே நிற்பார்.
நான் கடையிலே சாமான் வாங்கி பிறகு ரோட்டை விட்டு இறங்கி போன பிறகு பழையபடி தோளில் துண்டை போட்டு கொண்டு சைக்கிள் ஏறி வருவார். நம்பரை அல்லாட்டி சொல்லு நம்பரை வாக்கம் என்று சொல்லுவார். கை கையை வைத்த நெஞ்சிலே நம்பரை வாக்கம், நான் நாங்கள் சென்று வாருங்கள் என்று அர்த்தம் அதற்கு. அப்படி மரியாதை சிறுபிள்ளையாக இருந்தாலும் பிராமணாக்களுக்கு, கோயிலே பூஜை செய்கின்ற ஐயர்மார்களுக்கு மரியாதையாக இருந்த இடம் இந்த யாழ்ப்பாண நகரம். யாழ்ப்பாண நகரம் பக்திக்கும் சமய ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களுக்கும் படிப்பிலேயும் பேர் போன இடம் உலகத்திலே யாழ் மாநகரம். யாழ் மாநகரத்தை கண்டு உலக நாட்டிலே உள்ளவர்கள் எல்லோரும் பயந்த ஒரு காலம் இருந்ததென்றால் கிட்டத்தட்ட எனக்கு தெரியத்தக்கதாக எழுபத்து எழுபது காலம் எண்பதாம் ஆண்டுக்கு முன்புள்ள காலங்கள் என்று சொல்ல வேண்டும். எண்பது எழுபதாம் ஆண்டுக்கு முன்பாக உள்ள காலப்பகுதி அந்த சூழ்நிலை இருந்த நேரம். நான் சொல்லக்கூடிய இந்த மதிப்பு மரியாதை இருந்ததெல்லாம் அந்த இந்த நேரம். எப்பொழுது எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே உள்ளவர்கள் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்று அங்கத்தே பழக்க வழக்கங்கள் கலாச்சாரத்தை மேற்கொள்ள வழிகிட்டார்களோ என்று வெளிநாட்டுக்கு பணத்திலே மோகங்கொண்டு அதிலே மயக்கமுற்றார்களோ அன்று எங்களுடைய யாழ் மாநகரம் தலைகீழாக மாறிவிட்டது. கலாச்சாரத்திலும் சரி, ஆன்மீக சம்பந்தமான பழக்க வழக்கங்களும் சரி, கல்வியிலும் சரி பின்தங்கிய நிலையை எட்டிவிட்டது. இன்று வெளிநாட்டவர்கள் நாங்கள் பணம் சம்பாதிப்பதற்காக புலம்பெயர்ந்து போய் இருக்கின்ற இடங்கள் வெளிநாடுகளிலே உள்ளவர்கள் எங்கள் கலாச்சாரங்களை பின்பற்றி இன்று அவர்கள் எங்களை விட சிறப்பாக வாழ்கின்றார்கள். இதை ஏன் உங்களுக்கு சொல்கின்றேன் என்றால், எங்கள் மதத்திலே நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் எங்கள் மதத்தை மட்டுமல்ல, அந்த மதத்திலே இருக்கக்கூடிய குலதெய்வம், மத வழிபாடுகள், மத குருமார்கள், எங்களுடைய மதம், இப்படியான எல்லாவற்றையுமே பாதிக்கும் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும். எங்களை மட்டும், எங்களை குடும்பத்தை மட்டும் பாதிக்காது. நாங்கள் விடுகின்ற பிழை எங்கள் மதத்திலே இருக்கக்கூடிய மதகுருமார், எங்கள் மதத்திலே நாங்கள் வணங்கக்கூடிய எங்கள் மத தெய்வங்கள், இந்து மதம், இப்படியான எல்லாவற்றையும் பாதிக்கும் எங்களுடைய செயல். அடுத்த மதத்தவர்கள் எங்கள் மதத்தை கண்டு கேலி செய்யக்கூடிய தன்மை உருவாகும், ஏளனம் செய்யக்கூடிய தன்மை உருவாகும். எங்கள் மதத்தை கண்டு எங்கள் மதத்தை பற்றி பலவிதமான கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடிய நிலைகள், இழிவான வார்த்தைகளை கொண்டு எங்கள் மதத்தை கேவலமாக கதைக்கக்கூடிய நிலையெல்லாம் உண்டாகும். நாங்கள் நடக்கின்ற நடை, செயல் இவற்றின் மூலமாக அடுத்த மதத்தில் உள்ளவர்கள் எங்கள் மதத்தை கேவலமாக கதைப்பார்கள். இதன் மூலமாக என்ன ஏற்படும் என்றால், இப்படியான சூழ்நிலைகள் நாளே என்ன நடக்கும் என்றால், எங்களுக்கு வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய இந்த தீட்டு, நான் சொன்னேன், இந்த தீட்டினாலே ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இதிலே இரண்டு இருக்கின்றது. இரண்டு தீட்டு இருக்கின்றது. ஒன்று சுபதீட்டு, ஒன்று அசுபதீட்டு என்று சொல்வார்கள். சுபதீட்டு என்றால் குழந்தை ஜனனமாகக்கூடியது. ஒரு குடும்பத்திலே ஒரு கன்னி பிள்ளை பூ பெய்தக்கூடியது, இது இரண்டும் சுபதீட்டுன்னு சொல்வார்கள். அசுபதீட்டு என்பது அந்த குடும்பத்திலே ஒருவர் இயற்கையாக மரணமடைவதனாலே ஏற்படக்கூடிய தீட்டு அசுபதீட்டு. ஆகவே நான் உங்களுக்கு இதை சொல்ல வந்ததன் காரணம் என்றால், இந்து சமயத்தவராகிய நாங்கள் அந்த அந்த நாங்கள் இருக்கக்கூடிய சமயத்துக்கு உள்ள கடமைகளை நாங்கள் சரியான முறையிலே நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். எங்களுடைய மதம் என்னத்தை எங்களுக்கு போதிக்கின்றதோ நாங்கள் அதை கடைப்பிடித்து வாழ வேண்டும். எங்கள் பிள்ளைகளுக்கும் அதை கற்றுக் கொடுக்க, சிறுவயது முதல் கற்றுக் கொடுத்து அவர்களையும் அந்த வழியிலே நல்ல விதமாக வளர்த்து வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மதம் வளரும். அடுத்த மதத்தவர் எங்கள் மதத்தை கேலி செய்ய கூடிய சூழ்நிலை ஏற்படாது. நாங்கள் நல்ல விதமாக எங்கள் மதத்தை மதத்தை நம்பிக்கை வைத்து அந்த மதத்திலே கூறப்பட்ட விஷயங்களை நாங்கள் நல்ல விதமாக கடைப்பிடித்து வாழ்ந்து வந்தால் நிச்சயமாக எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இப்போ நாங்கள் அதை கடைப்பிடிப்பதில்லை. அதனாலே தான் இந்த தீட்டுக்கள் காலங்களிலே தீட்டு காலங்கள் அதிகமாக காலம் நீண்ட காலங்கள் எடுக்கின்றது. இந்த தீட்டு சம்பந்தமான காலங்கள் நீண்ட நாட்கள் எடுக்கின்றது அந்த தீட்டை கழிப்பதற்கு. நாங்கள் சரியான முறையிலே அதை கடைப்பிடித்தால் எங்களுக்கு அந்த நாட்களுடைய தன்மை குறைவடையும். தீட்சை கட்ட ஒருவருடைய ஒருவருக்கு தீட்டு ஏற்பட்டால், சுவதீட்டு ஏற்பட்டால் பதினாறு நாட்கள் இல்லை இருபத்தொரு நாட்களிலே அந்த தீட்டை கழிப்பதற்கு இந்து சமயத்திலே வேதங்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அவர் அந்த சமயத்துக்குள்ள ஆச்சாரங்கள் அனுஷ்டானங்களை செய்யாமல் விட்டால் அவர் முப்பத்தொரு நாட்கள் அந்த சுபகாலமாக சுபதிட்டாக இருந்தாலும் சரி அசுபதிட்டாக இருந்தாலும் சரி முப்பத்தொரு நாட்கள் அந்த தீட்டுக்குள்ள தினத்தை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும், தொடக்கை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். அதுதான் உண்மை. ஆகையினாலே நீங்கள் இந்த தீட்டு காலங்களிலே குழந்தை பிறந்தால் இருபத்தொரு நாளையே கழிக்கலாம். அதை சரியான முறையிலே தீட்சை பெற்றிருந்தால் பதினாறு இல்லை இருபத்தொன்றுக்கெல்லாம் அந்த குழந்தை பிறந்த தீட்டுக்களை நீங்கள் கழிக்கலாம். தீட்சை பெற்றிருந்தால் மச்சம் சாப்பிடாமல் இருக்க வேண்டும், தீட்சை கேட்டிருக்க வேண்டும். இவற்றை நீங்கள் கடைப்பிடித்தால் பதினாறு இல்லை இருபத்தொன்றுக்கு அந்த சுவதீட்டை கழிக்கலாம், அந்த தொடக்கை கழிக்கலாம். நீங்கள் மிச்சம் மாம்சம் சாப்பிட்டு தீட்சை கேட்காமல் இருந்தால் முப்பத்தி ரெண்டு நாள் தான் அந்த தீட்டை கழிக்க வேண்டும், தொடக்கை கழிக்க வேண்டும். அதே போன்றுதான் அசுவதீட்டாகிய மரணத்தீட்டும் அப்படித்தான், அதுவும் முப்பத்தி ரெண்டு நாள் தான் கழிக்க வேண்டும். பிராமண குலத்தவர்களுக்கு இறைவனை தொட்டு பூஜை செய்கின்றவர்களுக்கெல்லாம் இந்த சுபதீட்டு வந்து பதினோரு நாட்கள், அசுபதீட்டு பதிமூன்று நாட்கள். அவர்களுக்கு சிவபூஜை செய்யக்கூடிய சிவாச்சாரியர்களுக்கெல்லாம் அவர்கள் குடும்பத்திலே சுபதிட்டு பதினோரு நாள் அவர்களுக்கு, அசுபதிட்டு பதிமூன்று நாட்கள். இதே போன்று ஆலயத்திலே மங்களவாத்தியம் வாசிக்கக்கூடியவர்கள், பூமாலை கட்டுபவர்களுக்கு சுபதிட்டு வந்து பதிமூன்று நாள், அசுபதிட்டு பதினாறு நாள். அவர்களுக்கு பதினாறு நாளிலே கழிந்துவிடும் மரணத்தீட்டு. இந்து மக்களாகிய எங்களுக்கு சுபதிட்டு பதினாறு இல்லை இருபத்தொன்றுக்கு நாங்கள் கழிக்கலாம். அசுபதிட்டு மட்டும் முப்பத்தொரு நாள் கழிக்க வேண்டும் தீட்சை பெற்றிருந்தால். தீட்சை பெறாவிட்டால் இரண்டு திட்டுமே முப்பத்தொரு நாள் தான் நாங்கள் அதை கழிக்க வேண்டும்.
சாதாரணமாக ஒரு வீட்டிலே அசுபதிட்டு ஏற்பட்டதுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அவர் எங்களுக்கு உறவினராக இருக்கலாம், அல்லது நன்கு எங்கள் குடும்பத்தினருடன் நன்கு பழகியவர், உறவினர் அல்லாத ஒருவர், நன்கு பழக்கமிட்டவர், நண்பராக இருக்கலாம். அப்படியானவர்களுடைய மரண வீட்டுக்கு நாங்கள் செல்க சென்றால் அந்த வீட்டிலே நாங்கள் அந்த மன மரணம் அடைந்தவருடைய உடம்பிற்கு அருகாக சென்று நிற்கக்கூடாது. தூரமாக நின்று அவருடைய உடம்பை பார்த்துவிட்டு வீட்டிற்கு வந்து நாங்கள் ஸ்நானம் செய்து நன்றாக குளித்துவிட்டு ஆலயத்திலே சென்று ஐயாவிடத்திலே பஞ்சகவியம் வாங்கி பருகினால் அந்த மன வீட்டுக்கு போய் வந்தால் அந்த துடக்கு எங்கள் உடம்பை விட்டு நீங்கிவிடும். அந்த மரண வீட்டிலே நாங்கள் சாப்பிட்டாலோ தேநீர் அறிந்தினாலோ அந்த மரணம் அடைந்தவருடைய உடம்புக்கு அருகிலே நின்று அந்த உடம்பை தொட்டு நாங்கள் ஏதாவது செய்தாலோ அந்த முப்பத்தொரு நாட்களும் நாங்களும் அந்த தீட்டை காக்க வேண்டும். அவர்கள் சொந்தமாக இருக்கலாம், சொந்தமில்லாமல் இருக்கலாம், உறவானவராக இருக்கலாம், உறவினர் அல்லாதவராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம். இறந்தவர் எப்படியான உறவு முறையாக இருந்தாலும் அந்த வீட்டிலே இறந்தவருடைய உடம்பு இருக்கக்கூடிய வீட்டிலே நாங்கள் தேநீர் அருந்தி உணவுண்டால் முப்பத்தொரு நாட்களும் நாங்கள் அந்த தீட்டை நாங்கள் காக்க வேண்டும். அதற்கு வேறு பரிகாரம் எதுவும் செய்ய முடியாது. முப்பத்தொரு நாள் அவர்கள் வீட்டிலே தொடக்க கழிகின்ற பொழுதுதான் எங்களுடைய தொடக்கம் கழியும். நாங்கள் சாப்பிடாமல் விட்டு தூரன்று அவருடைய இறந்தவருடைய உடம்புக்கு அருகாக செல்லாமல் அவர்களுக்கு வாய்க்கரிசி போட்டோ ஏதாவது கிரியைகள் செய்யாமல் எண்ணெய் வைக்காமல் நாங்கள் தூரத்திலே நின்று அவர்கள் உடலை பார்த்துவிட்டு உடனே நாங்கள் எங்கள் வீட்டுக்கு திரும்பினால், தண்ணி சாப்பாடு எதுவும் சாப்பிடாமல் எங்கள் வீட்டுக்கு வந்தால் வந்து நன்றாக குளித்துவிட்டு அருகிலே இருக்கக்கூடிய ஆலயத்திலே சென்று ஐயாவிடத்திலே பஞ்சகவியம் வாங்கி பருகி ஓம் நம சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை பதினோரு முறை மனதிலே கூறி ஜெபம் செய்தால் அந்த திட்டு வீட்டுக்கு போய் வந்த அந்த திட்டு குற்றமங்களை நெருங்காது. இது வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
அதே போன்று சுபகாரியங்கள், சுபதிட்டு என்று சொல்லக்கூடிய குழந்தை ஜனனமாகிய வீடு, ஒரு பெண் பிள்ளை பூப்படைந்த வீட்டுக்கு நாங்கள் செல்கின்ற பொழுது அங்கேயும் இதே போன்று நாங்கள் அந்த தீட்டுக்காலம் முடியும் முன்பு அந்த வீட்டிலே நாங்கள் உணவுண்டு தேநீர் பருகினால் அந்த தீட்டுக்காலம் முடியும் வரையான காலப்பகுதி வரை நாங்கள் தீட்டு காக்க வேண்டும். அந்த வீட்டிலே உள்ளவர்களுக்கு தொடக்கு கழிகின்ற பொழுதுதான் எங்களுடைய தீட்டும் நீங்கும். ஆகவே இவற்றை நாங்கள் தெரிந்து கொண்டு நல்ல முறையிலே செய்ய வேண்டும் என்பதை கூறிக்கொள்கின்றேன். இந்த மரணத்தீட்டிலே சில பேர் போய் சொல்வார்கள், எங்களுக்கு மிகவும் நெருங்கிய உறவினர் அல்லது எங்களுக்கு நிறைய உதவி செய்தவர்கள், அதனாலே நாங்கள் அவர்கள் வீட்டிலே சாப்பிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது, எங்களை இடங்களிலே ஒரு சுபகாரியம் செய்ய வேண்டும் என்றால் செய்ய முடியாது. எங்கள் மரண வீட்டிலே போய் சாப்பிட்டு அந்த மரணம் அடைந்தவருக்கு வாய்க்கரிசி போட்டு நல்ல நேரப்பு வைத்து இப்படி அவற்றை உடம்பை தொட்டு புழங்கினால் அந்த முப்பத்தொரு நாள் முடிந்து உங்கள் தீட்டு கழியும் வரையும் உங்கள் வீட்டிலே சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது. அந்த முப்பத்தொன்று மரணத்துடக்க கழிந்த பின்புதான் உங்கள் வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். மரணத்திட்டு இருக்கின்ற பொழுது சுபகாரியங்களை உங்கள் வீட்டிலே வீட்டிலே உள்ளவர்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது. இவற்றையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இந்து மதத்திலே கூறப்பட்ட அனைத்து விதிமுறைகளையும் நீங்கள் இருக்கக்கூடிய ஊர்களிலே உங்கள் ஆலயத்திலே இருக்கக்கூடிய உங்கள் குலகுருவிடத்திலே சென்று அது சம்பந்தமான விவரங்களை நல்ல முறையிலே அறிந்து அதன்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே கடைப்பிடித்து நடந்து வந்தால் உங்களுக்கு எந்த விதமான தோஷங்களும் பாதிப்புகளும் ஏற்படாது, கிரக தோஷங்களுடைய பாதிப்புகள் ஏற்படாது, இப்படியான தெய்வ குற்றங்கள் ஏற்படாது என்பதையெல்லாம் உங்களுக்கு கூறிக்கொண்டு நீங்கள் இவற்றிலே இருந்தெல்லாம் விடுபட வேண்டும். நல்ல முறையிலே இந்து சமயத்திலே இந்து சமயத்தை போன்ற ஒரு சிறந்த சமயம் எதுவும் கிடையாது. உலகத்திலே முதல் முதல் தோன்றிய சமயம் இந்து சமயம். அதற்கு எப்போ தொடங்கினது என்பதற்கு இறைவன் உலகம் எப்பொழுது இறைவனாலே படைக்கப்பட்டதோ அன்று இந்து சமயமும் படைக்கப்பட்டது. அதிலே இருந்து தோன்றியதுதான் ஏனைய சமயங்கள் எல்லாம். இந்து சமயத்திற்கு பின்பு வந்தவை தான் மற்ற சமயங்கள். சில சமயங்களிலே குறிப்பிட்டிருப்பார்கள், கிறிஸ்துவுக்கு முன்பு கிறிஸ்துவுக்கு பின்பு, கீனா மூனா போடுவார்கள். கீமோனா கிறிஸ்துவுக்கு முன்பு, கீனா பீனா போட்டால் கிறிஸ்துவுக்கு பின்பு. மற்ற மற்ற சமயங்களிலே கால அளவுகள் இருக்கின்றது. சமயம் எப்பொழுது ஆரம்பித்தது, எப்பொழுது இந்த சமயம் நிறைவு பெறும் மதம் என்றதற்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட கால அளவுகள் இருக்கின்றது. இந்து சமயம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. இந்த சமயம் எப்பொழுது தோன்றியது, எப்போ முடியும் என்பதற்கான ஆதாரம் எந்த இதிலேயும் கிடையாது. உலகம் எப்பொழுது இறைவனாலே இந்த யுகங்கள் எப்பொழுது படைக்கப்பட்டதோ அன்று ஆரம்பமானது இந்து சமயம். உலகம் எப்பொழுது அந்த யுகங்கள் கால அளவுகள் முடிந்து உலகம் அழிந்து அடுத்த யுகம் ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த இந்து சமயத்திலே இருக்கக்கூடிய ஜீவராசிகள் தான் அழியுமே ஒழிய இந்து மதமும் இந்து சமயமும் அழியாது. அடுத்த யுகம் தோன்றுகின்ற பொழுது இதே இந்து சமயம் அப்படியே இருந்து கொண்டே இருக்கும், இந்து மதம் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த புதிய யுகம் பிறக்கின்ற பொழுது அந்த யுகத்திலே வரக்கூடிய ஜீவராசிகள், எறும்பு முதற்கொண்டு தாவரங்கள், மரம், செடி, கொடி, மனிதர் வரையான அனைத்து ஜீவராசிகளும் வித்தியாசமான முறையிலே அந்த ஜீவராசிகள் பிறப்பிக்க படைக்கப்படுவர். இறைவனாலே படைக்கப்பட்டு புதுப்புறப்படுப்பார்களே ஒழிய குணாதிசயங்கள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். அந்த மாற்றம்தான் மாறுமே தவிர சமயமோ சமயத்துக்கான மார்க்கங்களோ சமயத்திலே கூறப்பட்ட விஷயங்களோ எதுவும் மாறாது. அது அப்படியே தான் இருக்கும். அதுதான் இந்து சமயம், இந்து மதம். இறைவனாலே படைக்கப்பட்ட மதம் இந்து மதம். இறைவன் முழுமுதற் கடவுளாகி இந்து மதத்துக்கு முழுமுதற் கடவுள் சிவபெருமான். அவர் அடியும் முடியும் இல்லாதவர். அவருடைய தோற்றம் எப்பொழுது என்றும் தெரியாது, அவருடைய முடிவு காலம் எப்பொழுதும் யாருக்கும் தெரியாது, புரிந்து கொள்ளவும் முடியாது. அப்படிப்பட்டதான் இந்து சமயமும். அவருடைய தோற்றம் எப்பொழுது என்று இந்த மதம் இந்த சமயம் எப்பொழுது தோன்று என்றால் ஒருவருக்கும் தெரியாது.
அது எப்போ முடியும் என்றால் அதுவும் தெரியாது. உலகம் இருக்கும் வரையும் இந்து சமயம் இருந்து கொண்டே இருக்கும். உலகம் அழிந்தால்தான் அந்த இந்து சமயம் அழியும். மட்டுமல்ல, இந்த காரணங்கள் கொண்டும் அந்த மதமோ அந்த சமயமோ அழிவதற்கான காரணங்கள் கிடையாது, அழியப்போவதும் இல்லை. ஆகவே நாங்கள் அழியலாம், மதம் அழியாது, சமயம் அழியாது. சமயத்திலே கூறப்பட்ட நல்ல விஷயங்கள் இவையெல்லாம் ஒன்றைக்கும் அழியாது, அழிவற்றவை. ஆகவே நாங்கள் நல்ல முறையிலே அந்தந்த மதத்திலே இருக்கக்கூடிய நாங்கள் அந்த மதத்திலே கூறப்பட்ட ஆன்மீக சம்பந்தமான நல்ல விஷயங்களை எல்லாம் எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் கடைப்பிடித்து அதை எங்கள் குழந்தைகளுக்கும் நாங்கள் எடுத்து சொல்லி அவர்களை நல்ல விதமாக வளை வளர்த்து எதிர்காலத்திலே நாங்கள் அந்த எங்கள் மதத்துக்கு ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுத்து மதத்திலே நல்லவர்களாக வாழ்ந்து மறைய வேண்டும் என்பதை உங்களிடத்திலே நான் வேண்டிக் கொண்டு உங்கள் எல்லோருக்கும் எல்லா விதமான மங்களங்களும் கிடைக்க பிரார்த்தித்து இந்த தீட்டுக்களை எல்லாம் நாங்கள் நல்ல முறையிலே அனுசரித்து நடப்போமேயானால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பாதிப்புகள் எல்லாம் எங்களை நெருங்காது, அதனாலே பாதிப்புகள் உண்டாகாது என்பதையும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.